PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு நாராயணன் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
கடவுளால நல்லா இருக்கு.
சூப்பர். இப்ப நம்ம operation sindoor அது முடிஞ்ச அப்புறமா பார்த்திருப்போம். மத்திய அரசாங்கத்தினால இங்க ஆஹ் இப்படி ஒரு டெலிகேஷன் ஒரு பொசிஷன்ல வந்து மாட்டிக்கிட்டாங்க எதிர்கட்சிகள். என்னன்னா, நம்ம எடுத்த நடவடிக்கைகள் பிஜேபி அரசாங்க ஆட்கள் இல்லாம எதிர்கட்சியில வச்சு ஒரு, அதுவும் வெளிநாட்டுல போய் நம்ம என்ன பண்ணோம் அப்படிங்கறது ஒரு விளக்கத்துக்கு ஒரு கூட்டமைப்பா வச்சு அனுப்பிவிட்டார் நம்ம மோடி அரசாங்கம். அதுல நம்ம கனிமொழி அவர்களா இருக்கட்டும், காங்கிரஸ்ல இருக்க மூத்த தலைவர்கள்லாம் இடம்பெற்றிருந்தாங்க. அதுல இப்ப பெரிய பேசு பொருளா ஆகுறது இரண்டு மூத்த தலைவர்கள் காங்கிரஸ்ல இருக்கவங்க பேசுறதுதான். ஒண்ணு சசி தரூர், இன்னொன்னு சல்மான் குர்ஷித் அவர்கள். ஃபர்ஸ்ட் இந்த சல்மான் குர்ஷித் அவர்கள் பேசினது பார்ப்போம். ஆர்டிகல் த்ரீ செவன்டியை பத்தி அவரு நேற்று மிகப்பெரிய ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. என்னன்னா, இதுக்கு முன்னாடி எடுக்காததுக்கு முன்னாடி வரையும் காஷ்மீர் வந்து எப்படி இருந்ததுன்னா ஒரு தனி நாடாவே ஃபீல்ட்ல இருந்தாங்க. ஆர்டிகல் த்ரீ செவன்டி எடுத்த அப்புறமும் அப்புறம் அங்க நடந்த எலெக்ஷன் அதுல ஓட் போலிங் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேல அப்புறம் இது ஒரு அங்கமா, அதாவது பாரதத்துக்கு ஒரு அங்கமா வந்து பார்க்கப்படுது. அதுக்கு முக்கிய காரணம் முன்னூத்தி எழுபது நீக்கினதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ராகுல் காந்தி அவர்களுக்கு, அதாவது வதோரா ஃபேமிலி அவர்களுக்கு குண்டு தூக்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க? ஏதாவது விரிசல் ஏற்படுதா?
சி இது நான் வந்து ஒரு அஹ், ரெண்டு விதமா அஹ், அலசலாம்னு நினைக்கிறேன். ஒண்ணு வந்து ஒரு டிப்ளமேட்டிக் வேயா இதை எப்படி பார்க்கலாம் ஒண்ணு. ரெண்டு, நம்மளோட உள்ளூர் அரசியல், அதாவது இந்தியாங்கிற நம்ம ஊருக்குள்ள இருக்கிற அரசியலையும் இது எந்த தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அஹ், இது உள்ளூர் தாக்கத்தை எப்படி ஏற்படுத்துறதுன்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸ் வந்து ரொம்ப வோக்கலா இருந்து ஆர்டிகல் த்ரீ செவன்டி அப்ரகேட் பண்ணும் போது அவ்வளோ கூச்சல் பண்ணி பார்லிமெண்ட் ஸ்டாப் பண்ற வரைக்கும் போய் ப்ரொடெஸ்ட் பண்ணி எல்லாம் பண்ணாங்க. ஈவன் இந்த இப்ப பேசுற இந்த சல்மான் குர்ஷித் வரைக்கும் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த ஆர்டிகல் அப்ரகேட் பண்ற அந்த முடிவு வரும்போது அவ்வளோ கூச்சல் போட்டு அவ்வளோ பிரச்சனை பண்ணாங்க. இப்போ அவங்களே இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி அப்ரகேட் பண்ணி ஜம்மு காஷ்மீர்ல எந்த அளவுக்கு அஹ், நிலைமையான ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு அஹ், இது வந்திருக்கு, நிலைமை வந்திருக்குங்கிறத பார்த்து கண்கூட பார்த்து அந்த எலெக்ஷன்ல கூட நீங்க பாத்தீங்கன்னா அஹ், தமிழ்நாட்டுல இங்க சென்னையில இருந்த ஓட்டிங் பர்சன்டேஜை விட போலிங் பர்சன்டேஜ் வந்திருக்கு. அங்க வந்து எயிட்டி தௌசண்ட் க்ரோர்ஸ் மேல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான அக்ரிமெண்ட்ஸ் நடந்திருக்கு.
மால்ஸ், சினிமா ஹால்ஸ் இதெல்லாம் வருது, அங்க மக்கள் ஹாப்பியா இருக்காங்க. ஸ்டோன் பெல்ட்டிங்கிற எதுவுமே நடக்கல. கடந்த கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேலேயா ஸ்டோன் பெல்ட்டிங் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா நடக்கிறது. இல்லைன்னா எவ்ரி எவ்ரி வீக் எல்லா வாரத்திலயும் நம்ம ஒரு கல் அடிக்கிற கதையை கேட்டுட்டு இருந்தோம். அப்ப இப்படி எல்லாம் அவங்களே பார்க்க பார்க்க காங்கிரஸ்லயே ஒரு மனநிலை வந்திருக்கு, ஆர்டிகல் த்ரீ செவன்டி அப்ரகேட் பண்ணது நல்ல முடிவு தான் எடுத்திருக்காங்கிறத ஒரு மனநிலை இப்போ வெளிப்படையா அவங்க வெளி வெளியூர் வெளியூர்ல போய் வெளியூர் டிப்ளமேட்டிக்காவே ஒத்துக்கிற அளவுக்கு காங்கிரஸோட மைண்ட் செட் சேஞ்ச் ஆகணுங்கிறது மேபி சல்மான் குர்ஷித் மூலியமா நமக்கு அவங்க சொல்ல வராங்க. இது எப்படியும் ஒரு ராகுல் காந்திக்கு வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு வீக்னஸ் தான் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து இந்த டெலிகேஷன் அனுப்புறதா இருக்கட்டும், ஆர்டிகல் த்ரீ செவன்டி இருக்கட்டும், எல்லாத்துக்குமே பிஜேபியை வந்து கார்னர் பண்ணத்தான் ட்ரை பண்ணாங்க. ஆனா அப்ப கூட நம்ம நரேந்திர மோடியோ இல்ல அமித்ஷாவோட இந்த முடிவு இருக்கு இல்லையா, ஜெய்சங்கர் அவங்களோட முடிவு டெலிகேஷனை கிரியேட் பண்ணி அப்போ இந்த மாதிரி ஒரு ஐம்பது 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 மே ஐம்பது பேருக்கு மேல ஒரு குழு அமைச்சு முப்பத்தி ரெண்டு உலக நாடுகள்ல போய் நம்மளோட கருத்தை எடுத்து சொல்ற ஒரு தருணத்துல எப்படி இந்த ஜம்மு காஷ்மீரோட ஆர்டிகல் த்ரீ செவன்டியும் ஒரு சென்டர் ஸ்டேஜ் ஆகுறதுங்கிறது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம் இந்தியா பொறுத்த வரைக்கும். எஸ்பெஷலி ஆளுங்கட்சி பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ஒரு பாசிட்டிவ் ப்ரோக்ரஸா நான் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இது. அதுவும் சல்மான் குர்ஷித் வந்து ஒரு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டரா இருந்தவர். அப்ப அப்படி இருக்கிற ஒருத்தர் வந்து ஆர்டிகல் த்ரீ செவன்டி நாங்க ரிவோக் பண்ணது ரொம்ப நல்ல முடிவுங்கிற விதத்துல பேசும்போது அது எல்லா விதத்திலும் நம்ம கண்ட்ரி இந்தியாவுக்கும் ஆளுங்கட்சி பிஜேபிக்குமே சாதகமான ஒரு கருத்து தான்.
இதை நம்ம பார்த்திருப்போம். நீங்க சொல்ற மாதிரியே சசி தரூர் அவர்கள் ஸ்டான்ஸா பேசிக்கிட்டு இருக்காரு. operation sindoor நடவடிக்கைகள் வந்து எந்த அளவுக்கு வெற்றி, அது எவ்வளவு முக்கியமான தேவைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டான்ஸா பேசிட்டு இருக்காரு. இப்ப சல்மான் குர்ஷித், அப்புறம் பார்த்திருப்போம் திவாரி அவர்கள், அவரும் ஒரு மூத்த தலைவர் தான் காங்கிரஸ். ஆனா ஒரு பக்கம் மூத்த தலைவர்கள்லாம் வந்து ஒரு எதிர்கட்சியை தாண்டி நம்ம எதிர்கட்சியா இருந்தாலும் இது ஒரு நாட்டுக்கு தேவைன்னு சொல்லிட்டு அரசாங்கத்தோட கூட நிற்கிறாங்க. பட் நம்ம பார்த்திருப்போம் தலைமை அங்க ராகுல் காந்தியா இருக்கட்டும், ஒரு வார்த்தை இது வரையும் இதை எனக்கு தெரிஞ்சு பேசினதா நம்ம எந்த செய்தித்தாளையும் பார்க்கல. காங்கிரஸ் தலைவர்களா இருக்கிற கார்கே அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, மூணு நாளைக்கு முன்னாடியே மோடி அவர்களுக்கு தெரியும், அதனாலதான் அவரு வந்து பிளானை கேன்சல் பண்ணாரு பயணத்தை, ஆனா இதை அப்படி விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுலயும் ஒரு அரசியல் பண்றாங்க. பாலக்கோட்ல ஆதாரம் கேட்டாங்க, இது நம்ம உரி தாக்குதல் ஆதாரம் கேட்டவங்க இப்ப சப்போர்ட் பண்றேங்கிற வெளிப்படையா சும்மா பேருக்கு பேசிட்டு, ஆனா இதுலயும் அரசியல் பண்றாங்களே. ஏன் காங்கிரஸ் வந்து இதுல டிவைட் ஆயிடுச்சா?
இது இதுல எப்படி நம்ம பார்க்கணும்னா, இது காங்கிரஸ் வந்து உள்ளூர்ல இப்பவும் இந்த அரசியல் பண்ணிட்டு தான் இருப்பாங்க, என்னைக்குமே பண்ணிட்டு இருப்பாங்க. Because அவங்களுக்கு வந்து நேஷனல் வைடா நாங்க இன்னும் ரெலவெண்டா இருக்கோங்கிறது காமிக்கிறதுக்கு ஒரே வழி பிஜேபியை அப்போஸ் பண்றது, இல்ல பிஜேபி கவர்மெண்ட் வந்து அவங்க எந்த முடிவு எடுத்தாலும் அதுக்கு அப்போஸ் பண்ணாதான் அவங்க ரிலையன்ஸ் இருக்குங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துல தான் காங்கிரஸ் இருக்காங்க. அதனால அவங்க வந்து இந்த ஆளுங்கட்சி எடுக்கிற எந்த முடிவா இருந்தாலுமே அதுக்கு அப்போசிட் அப்போசிட்லாம் பேசுறது வந்து நேச்சுரல் தான். நம்ம அதை வந்து அவங்களோட அந்த அந்த மனப்பான்மையை நம்ம மாற்ற முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து வேற வழி இல்லை, அரசியல் நடத்துறோம்னா வேற வழி இல்லை. பிஜேபிங்கிற ஆளுங்கட்சியை குறை சொல்லித்தான் அவங்க ஆகணும். பட் அது ஒரு ஒரு புறம் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா இதுல என்ன ஒரு ராஜதந்திரம் நான் பாக்குறேன்னா, மோடி இல்ல அமித்ஷாவோ எடுத்திருக்கிற இந்த முடிவு, இந்த டெலிகேஷன்ஸை வந்து ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் அனுப்பி அங்க இருக்கிற மெயின் இருக்கிற எல்லா தலைவர்களையும் சந்திச்சு அங்க ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்து என்ன விஷயம் நடந்தது, நம்ம ஏன் இந்த முடிவு எடுத்தோம், என்னென்ன பண்ணணும், எதனால நம்ம இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டோங்கிறதெல்லாம் விரிவா எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அதுல சில ஒரு ஒரு சில சில விஷயங்கள் வந்து அப்படியே இந்த உள்ளூர்ல இருக்கிற காங்கிரஸ் தலைவர்களுக்கும் கொடுக்குற பதிலடி மாதிரி தான் நான் பாக்குறேன். இப்போ மோடிஜியோ இல்ல அமித்ஷாவோ எடுத்திருக்கிற இந்த முடிவுனால அவங்க உலக நாடுகளுக்கு மட்டும் இந்த விரிவாக்கமான இந்த விஷயத்தை கொடுக்கறது இல்லை. அதுலேயே இப்ப பாத்தீங்கன்னா சசி தரூர் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, அவங்க பார்ட்டிக்குள்ளே இருக்கிறவங்களே சசி தரூர் வந்து பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றாரு, பிஜேபியோட முடிவுகள் எல்லாம் சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு குறை சொல்லும் போது கூட சசி தரூர் அதுக்கு என்ன ஆன்சர் பண்ணான்னு நீங்க பார்த்திருப்பீங்க. நான் வந்து என்னோட கண்ட்ரியை ரெப்ரசன்ட் பண்றேன், எனக்கு இருக்கிற இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி, அதை நான் பண்ணிட்டு இருக்கேன், இதுல எனக்கு அரசியல் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளவு கிளாரிட்டியோட அவரு பதில் கொடுத்திருக்காரு. அது என்ன சொல்லுதுன்னா, காங்கிரஸ்ங்கிற கட்சி வேற, இந்தியாங்கிற ஒரு விஷயம் வரும்போது, நம்மளோட நாட்டு தேசியங்கிற ஒரு விஷயம் வரும்போது நான் எப்பவும் தேசியத்தோட தான் நிற்பேங்கிற மாதிரி ஒரு ஆஹ் இதுதான் கொடுத்திருக்காரு சசி தரூர்ங்கிறது மிக தெளிவா தெரியுது நமக்கு. அது வந்து ரொம்ப நல்ல ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட்னு சொல்லலாம். இதே வந்து ராகுல் காந்தியோ கார்கேக்கோ இது டைஜஸ்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் கம்மி தான். ஆனா அவங்களால இந்த தோல் கொட்டுனா பேசாம இருக்க திருடன் பாத்துருக்கீங்க இல்லையா, அந்த மாதிரி இப்ப சசி தரூரோ மனிஷ் திவாரியோ இல்ல other other parties leaders like Owaisi, Kanimozhi, இவங்க எல்லாம் வந்து இந்தியா இந்தியா கவர்மெண்ட், இந்தியா இந்தியாவோட ஆர்மி எல்லாம் சப்போர்ட் பண்ணி இந்த பாகிஸ்தானுக்கு எதிராக பேசும்போது இவங்க வந்து நம்ம அவங்களுக்கு எகென்ஸ்டா பேசினா சொந்த கட்சிக்கு எகென்ஸ்டாவே பேசுற மாதிரி ஒரு நிலைப்பாடு வந்துடும். அதனால இப்போ ராகுல் காந்திக்கும் கார்கேக்கும் வந்து உள்ளூர்ல இந்த அரசியல் பண்ணும்போது இப்படி ஒரு குழப்பம் இருக்கும். அடடா, நாளைக்கு இப்ப நம்ம நம்ம லீடர்ஸே வெளிநாட்டுல போய் பேசின கிளிப்ஸ் எடுத்து போடுவாங்களே இந்த பசங்க நம்மள நம்ம பேசுறதுக்கு எகென்ஸ்டா இவங்க போட்டுருவாங்களேங்கிற ஒரு ஆதங்கம் அவங்களுக்கு இருக்கு. அதனாலேயே இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஃபுல் பிளட்ஜ்டு அட்டாக்கா பண்ணாத மாதிரி ராகுல் காந்தியும் கார்கேயும் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அவங்களோட தலைவர்களே வெளிநாட்டுல போய் இந்தியா அவ்வளவு சூப்பரா பண்ணிருக்கு, நாங்க இந்த மாதிரி விஷயம் பண்ணிருக்கோம், நம்ம ஏன் பண்ணிருக்கோம் தெளிவுபடுத்தும் போது உள்ளூர்ல இருக்கிற ராகுல் காந்தி ரொம்ப எகென்ஸ்டா போயிட்டாங்கன்னா அது இந்த இன்டர்நேஷனலா பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு கன்ஃபியூசிங் இமேஜ் கொடுக்கும் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும்.
பட் இதை உணர்வாரா? மூத்த தலைவர்கள் நீங்க சொல்ற மாதிரியே வந்து உணர ஆரம்பிச்சுட்டாங்க. பட் இதை ராகுல் காந்தி அவர்கள் வந்து உணர்வாரா? ஏன்னா இப்பயும் வாய் திறக்கல. வெளிநாட்டுக்கு போனா நம்மளோட கான்ஸ்டியூஷன் பாடிஸை வந்து கேள்வி எழுப்புறது, சுப்ரீம் கோர்ட்டு, இடி, அப்புறம் நமக்கு மோடிக்கு எதிராக பேசுறேங்கிற மனநிலையில நம்ம பாரதத்துக்கே எதிராக அவர் பேசிட்டு இருக்காரு. இன்னுமையாவது திருந்துவாரா? ஏன்னா மூத்த தலைவர்கள் வந்து பேசுறதை பார்த்துட்டு சரி நம்மளும் மாத்திப்போம் அப்படிங்கிற மனநிலைக்கு வருவாரா ராகுல் காந்தி?
இப்போ என்ன கேட்டீங்கன்னா பிராங்க்லி ராகுல் காந்தி சேஞ்ச் ஆகுறது ரொம்ப ரொம்ப கேள்விக்குறியான ஒரு விஷயம். ஏன்னா அவரோட மனநிலை இந்த மாதிரி தான் இருந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்த விஷயங்கள்லயும் நீங்க சொன்ன மாதிரி பாலக்கோட் ஸ்ட்ரைக்லயோ புல்வாமா நடந்த போதோ எப்பவுமே அவங்க ஒரு சந்தேக பார்வையால தான் பாக்குறாங்க. இது வந்து என்ன எந்த மாதிரி ஒரு மனநிலைங்கிறது நமக்கு புரியறது ரொம்ப கஷ்டம். ஒண்ணு மட்டும் தெரியுது, அவங்களுக்கு வந்து பிஜேபி மோடி வெறுப்பு வந்து அப்படியே வந்து ஆன்டி நேஷனலா ஆன்டி இந்தியா அந்த மாதிரி ஒரு பாணியில போய்கிட்டு இருக்கு. இது போயிட்டு இருக்கிறது வந்து காங்கிரஸ் மாதிரி ஒரு கட்சிக்கு ஒரு லாங் டேர்ம்ல பாத்தீங்கன்னா ரொம்ப பின்னடைவு தான் கொடுத்தது. அதுல அதை உணர்ந்ததுனால தானோ என்னமோ சில சில லீடர்ஸ், காங்கிரஸ்ல இருக்கிற சில லீடர்ஸ் வந்து அப்படியே கொஞ்சம் நேஷனலிஸ்டிக் அப்ரோச்ல வந்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க கேட்ட மாதிரி ராகுல் காந்தியோட மைண்ட் செட் சேஞ்ச் ஆகுமாங்கிறது கேள்விக்குறிதான். ஏன்னா அவருக்கு வந்து இந்த மோடி வெறுப்பு அவரோட ரத்தத்துல ஊர்ல மாதிரி தான் தெரியுது. அதனால மோடி எந்த ஸ்டெப் எடுத்தாலுமே அதுக்கு
இல்ல, மோடி எதிர்ப்பை தாண்டி அவரு இந்தியா எதிர்ப்புக்கு போயிட்டாரோ அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி வருது.
அதுதான் சொல்ல வரேன். மோடி எதிர்ப்புல ஊறி ஊறி மோடி இந்தியாவுக்காக செஞ்சாலும் அதை எதிர் எதிர்க்கிற மனப்பான்மையில வந்துட்டாரு. அப்படி பார்க்கும்போது அப்படியே ஒரு ஆன்டி நேஷனல் நரேட்டிவா அவர் பில்ட் பண்ண ட்ரை பண்றாரு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சைனா கூட போய் அவங்க ஒரு இது ஒப்பந்தம் போட்டு வந்திருக்காரு. அது என்ன ஒப்பந்தம், எதுக்காக பண்ணாங்கன்னு நமக்கு தெரியாது, கரெக்டா? அதே மாதிரி இப்போ ஒரு பெரிய ஒரு கான்ட்ரவர்சி வந்தது, டர்க்கியில வந்து காங்கிரஸ் ஆபீஸ் இருக்கா இல்லையாங்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறி வந்தது. அப்ப இப்படி எல்லாம் பார்க்கும்போது நம்மளோட இந்தியாங்கிற நம்ம நாட்டுக்கு எகென்ஸ்டா வேலை செய்யறவங்கள்ட்ட போய் ஒரு தோழமை பண்ணும்போது, அதே மாதிரி இங்க இருக்கிற கவர்மெண்ட் எடுக்கிற ஆர்மி எடுக்கிற ஒவ்வொரு முடிவுக்கும் அவர் எதிர்த்து பேசுறதெல்லாம் சேர்த்து படிச்சீங்கன்னா கனெக்டிங் the dots அப்படி பாத்தீங்கன்னா அவரோட ஒரு ஆன்டி நேஷனலிஸ்டிக் மைண்ட் செட் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வருதுங்கிறது நிதர்சனமான உண்மை.
காணொலியில இறுதியான கேள்வியா நம்ம பார்த்திருப்போம், இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் இதே மாதிரி ஒரு போர் சூழ்நிலையில நம்பி எதிர்கட்சி தலைவராக இருந்த திரு வாஜ்பாய் அவர்களை வெளிநாட்டுக்கு அனுப்பியிருப்பாங்க நம்மளத பத்தி இதே மாதிரி பேசுறதுக்கு. அதே போல நம்ம இப்ப வந்து அதை தாண்டி நம்ம சொல்லலாம், அங்க ஒருவர் தான் அனுப்பப்பட்டாரு. பட் இந்த தடவை பார்த்தப்ப மோடி அரசாங்கம் நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஐம்பது பேர் கொண்ட எதிர்கட்சி தலைவர்களும் நிறைய பேரை சேர்ந்த இங்க கனிமொழி அவர்களா இருக்கட்டும், தமிழகத்தை சேர்ந்த அந்த சைடு டிஎம்சில இருந்து ஓவைசில இருந்து அப்புறம் காங்கிரஸ் இருந்து சொல்லிட்டு எல்லாரையுமே வந்து வெளிநாட்டுல போய் நம்மள்தான் வந்து எக்ஸ்பிளைன் பண்றங்கிறது இந்த மூவை எப்படி பாக்குறீங்க?
See, இது கண்டிப்பா ரொம்ப ஒரு பாசிட்டிவான மூவ். அதான் நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இன்டர்நேஷனலாவும் இது ரொம்ப ஒரு நல்ல மூவ். பிளஸ் இன்டர்னல் இப்போ இந்தியா இந்தியாக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா இது நல்ல ஒரு டிசிஷனா தான் நான் பாக்குறேன். ஏன்னா இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இது ஒரு ஒரு நல்ல பிளண்டா அனுப்பியிருக்காரு. ஒரு நல்ல அரசியல் அறிவு சார்ந்த நல்லா பேசக்கூடிய திறமை இருக்கிறவங்க, எஸ்பெஷலி கவர்மெண்ட்டுக்கு ஆப்போசிஷனா பேசக்கூடிய ஆப்போசிஷன் லீடர்ஸ், ரைட்? இருபது பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஐம்பது பேர் ஐம்பது பேர் கொண்ட குழுல இருபது பேர் வந்து opposition leaders, நான் என்டிஏ லீடர்ஸ் வந்திருக்காங்க. அதுலயும் முக்கியமா பாத்தீங்கன்னா பிஜேபிக்கு அகேன்ஸ்டா ரொம்ப வோக்கலா இருக்கிற ஓவைசி, அப்புறம் கனிமொழி, அப்புறம் அபிஷேக் பானர்ஜி டிஎம்சில இருந்து, அந்த மாதிரி சசி தரூர், இந்த மாதிரி பெரிய பெரிய லீடர்ஸை சூஸ் பண்ணி அனுப்பும்போது என்ன ஆகும்னா இந்த கிரெடிபிலிட்டி ஆஃப் this move ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு இமேஜ் பில்ட் ஆகுங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா இவங்க வந்து இந்தியாக்குள்ளதான் நாங்க அப்போசிஷன் பண்ணுவோம். ஏன்னா that is pure democracy. டெமோக்ராட்டிக்கலா நாங்க இந்தியா கவர்மெண்ட் அப்போஸ் பண்ணுவோமே தவிர அது இந்தியாவோட ஒரு இறையாண்மைன்னு வந்து வரும்போது, இல்லைன்னா இந்தியாவோட இன்டர்னல் செக்யூரிட்டின்னு வரும்போது நாங்க எல்லாருமே ஒரு யுனைடடான ஒரு ஒரு குரூப் தான் இதை காமிக்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு போல்டான மூவ் இது. இதுக்கப்புறம் இன்னொரு பெரிய விஷயம் நடக்க போகுது என்னன்னா, இந்த டெலிகேஷன்ஸ் வெளியாருக்கு வெளியூருக்கு போயிட்டு இந்த டெலிகேஷன்ஸ் எல்லாம் திரும்பி வந்ததுக்கு அப்புறம் இவங்க எல்லாருமே வந்து நம்ம பிரதமர் ஒரு டின்னர்ல மீட் பண்ண போறாரு அப்படின்னு ஒரு நியூஸ் பார்த்தேன் நான். இப்படி இவங்களை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த ஜாயிண்ட் பார்லிமெண்ட் செஷன்ங்கிற ஒரு கேள்விக்குறி எழுப்பினார் இல்லையா ராகுல் காந்தி, அந்த விஷயத்துக்கும் ஒரு முறியடி கொடுக்குற மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த ஐம்பத்தி ஒன்பது பேர் கொண்ட குழு கொடுக்குற ஒரு ரிப்போர்ட் இருக்கு இல்லையா, அதுவே வந்து பார்லிமெண்ட்ல வைக்கும்போது அதோட ஒரு தாக்கம், இந்த டெலிகேஷன்ஸ் டிசைட் பண்ண ஒரு தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிய வரும். பிளஸ் நீங்க சொன்ன மாதிரி அந்த காலத்துல வந்து வாஜ்பேயிங்கிற ஒரே ஒரு மனிதனை அனுப்புறதுக்கு இன்னைக்கு வந்து எவ்வளவு இன்க்ளூசிவா ஒரு பெரிய பெரும் மனம் மனப்பான்மை கொண்டு ஐம்பத்தி ஒன்பது பேர் கொண்ட குழுவை எல்லா ஊருக்கும், அதுவும் அப்போசிஷன் லீடர்ஸ் இன்வால்வ் பண்ணி பண்ணியிருக்காருன்னா ரொம்ப பெரிய விஷயமா நான் பாக்குறேன். அதோட ரிசல்ட் நம்ம ஆல்ரெடி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இப்ப கொலம்பியா வந்து பாகிஸ்தானோட இதை சப்போர்ட் பண்ணி பேசினாங்க சொல்றாங்க, பட் அதை அவங்க திரும்ப பெற்றாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய டிப்ளமேட்டிக் ரிசல்ட்ஸ் இன்னும் வரக்கூடிய காலங்கள்ல நம்ம பார்ப்போம். Thanks to operation sindoor.
நிச்சயமாக அவங்க எப்படி வாபஸ் பெற்றாங்களோ கொலம்பிய நாடு, அதே மாதிரி இங்கே வந்து எதிர்கட்சியா இருக்கிற ராகுல் காந்தி அவர்களும் வாபஸ் பெற்று இந்த விஷயத்துல தோளோட தோளா அரசாங்கத்தோட இருப்பார் அப்படிங்கிறத நம்புவோம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
வணக்கம், ஜெய் ஹிந்த்.